வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியிலே நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விராலிமலை முருகன் கோயில் எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லித்தான் அதனுடைய கிறிஸ்டியத்தை நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா திருச்சி மதுரை வழித்தடத்தில் வந்து திருச்சியில இருந்து சுமார் பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர்கள் தொலைவிலையும், புதுக்கோட்டைக்கு வந்து வடமேற்காக வந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர்லேயும் வந்து அமைந்துள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தற்போது வந்து கோயில் இருக்கும் இடத்துல தான் வந்து குராமரம் அப்படின்னு சொல்கிறது ஒன்று இருந்ததாகவும், வேடன் ஒருவன் வந்து துரத்தி வந்த வேங்கை அக்குரா அப்படின்ற மரத்தினுள் வந்து மறைந்து விட்டதாகவும், அவ்விடமே வந்து ஆறுமுகனாரின் வந்து உறைவிடமாகவும் கொண்டு வழிபட துவங்கியதாகவும் சொல்லப்படுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் முனிவர்களும் சித்தர்களுமே வந்து அதாவது அக்குரா மர வடிவில் வந்து தவம் இயற்றி வந்தனர் என்று கூறுவதுண்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதரை வந்து தடுத்தாட்கொண்ட முருகப்பெருமான் அவருக்கு வந்து வீராளி மலை இருக்கும் இடத்தை வந்து காட்டவே இவ்வாறு வந்து வேடன் வேடம் பூண்டு வேங்கையை வந்து துரத்தி வந்ததாகவும் கூறுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விராலிமலை முருகன் கோயிலுக்கு வந்து நிறைய பக்தர்கள் வந்து வர்றதாகவும் சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரு பிரசித்தி வாய்ந்த ஒரு ஆலயமாகவும் கூறப்படுகிறது. நீங்களும் முருகனை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முருகனுடைய அற்புதத்தை நீங்களும் காணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விராலிமலை முருகன் கோயிலுக்கு போங்க. அதாவது திருச்சி மதுரைக்கு வழித்தடத்தில் தான் அந்த இருபது கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது. நீங்கள் புதுக்கோட்டையிலேருந்து போகணுமாக இருந்தால் நாற்பது கிலோமீட்டர்லேயும் வந்து இது இருக்கிறது. ஸோ நீங்கள் எந்த மாதிரி எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த மாதிரி பார்த்து நீங்களும் போய் முருகப்பெருமானை தரிசித்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.